சாதாரண வீட்டில் பிறந்த தலைவனின் பின்னணியை தாயின் வார்த்தையில் தேடிக் கண்ட சாவியின் அரிய உரையாடல். காமராஜர் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தபோது அவரது அன்னை சிவகாமி அம்மையாரை ஆனந்த விகடன் இதழுக்காக பேட்டி கண்டார் எழுத்தாளர் சாவி. அந்த பேட்டி ஜூலை 2, 1961 இதழில் வெளிவந்தது. அந்த பேட்டியின் சுருக்கம். விருதுநகர் தெப்பக்குளம், குளத்தைச் சுற்றிலும் கடை வீதிகள். அந்த வீதிகளில் ஒன்றுக்குள்ளே பிரிந்து செல்லும் சந்துக்குள் புகுந்து சென்றால் அங்கிருந்து வேறு ஒரு சந்து திரும்புகிறது. அப்புறம் இன்னொரு சந்து, அதற்கு புறம் மற்றொரு சந்து. சுலோசன நாடார் வீதி எனும் அந்த சின்னஞ்சிறு சந்துக்குள்ளே தான் தமிழ்நாட்டின் தவப்புதல்வர் காமராஜ் அவர்களை ஈண்டெடுத்த அன்னை சிவகாமி அம்மாள் அவர்கள் வாழ்ந்து வருகிறார். மிக சாதாரணமான ஒரு எளிய இல்லம். நாங்கள் போன சமயம் வாயில் கதவு திறந்தே வைக்கப்பட்டிருந்தது. அங்குள்ள கயிற்று கட்டிலில் அந்த அம்மையார் படுத்திருந்தார். சின்ன இடம்தான், ஆனால் தூய்மையாக இருந்தது. நாலு பக்கத்து சுவர்களிலும் பழம்பெரும் தேச பக்தர்களின் படங்கள். அவற்றுக்கிடையே வேல்முருகன் படம், அதற்கு பக்கத்தில் சத்தியமூர்த்தியின் உருவப்படம். கட்டிலில் படுத்திருந்த மூதாட்டியார் எங்களை கண்டதும் எழுந்து உட்கார்ந்தார். மூச்சு திணறியது. வாங்கய்யா என்று அன்புடன் இன்முகம் காட்டி அழைத்தபடியே எழுந்து போய் மின் விளக்கின் சுவிட்சை போட்டார். விளக்கின் ஒளி அந்த எளிய வாழ்க்கையின் தூய்மையை இன்னும் பளிச்சென்று எடுத்து காட்டியது. பண்புமிக்க அம்மூதாட்டியார் நீங்கள் யார் என்று எங்களை கேட்கவில்லை, நாங்களாகவே தான் சொன்னோம். ஓர் ஒப்பற்ற தேச தொண்டரை, தியாகியை, தலைவரை, தவ புதல்வரை பெற்றெடுத்த தங்கள் திருமுகத்தை கண்டு போகவே வந்துள்ளோம். அந்த உத்தமரை பெற்றெடுத்த பாக்கியசாலி அல்லவா நீங்கள்? ஆமாம் ஐயா, அது ஒரு சாதாரண பிள்ளை இல்ல, இணையற்ற ரத்தினம். தொட்டிலில் இட்டு தாளாட்டி வளர்த்த தாயின் உள்ளத்திலிருந்து வெளிப்பட்ட மணிவாக்கு இது. தங்கள் திருமகனை பற்றி தாங்கள் ஏதாவது சொல்ல வேண்டும். நான் என்ன சொல்ல போகிறேன் ஐயா, எனக்கு வயதாகிவிட்டது. அத்துடன் இரத்த கொதிப்பு வேற. பேசினால் எனக்கு மூச்சு திணறுகிறது. 2 வருஷம் உப்பை தள்ளி பத்திய சாப்பாட்டு சாப்பிட்டேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, சாப்பாட்டுல உப்பை சேர்த்து கொள்கிறேன். சென்னைக்கு போய் மகனோடு இருப்பதில்லையா என்று கேட்டபோதே அந்த மூதாட்டியார், நல்லா சொன்னீங்க ஐயா, அவன் மந்திரியாகி 7-8 வருஷம் ஆகுது. இதுவரைக்கும் நாங்க 5 தடவை தான் போயிருப்பேன். போனால் 1 மாதம் 2 மாதம் தங்கிவிட்டு வருவீர்களா?
தங்குறதாவது போன உடனே என்ன ஊருக்கு திரும்பி பயணம் பண்ணி அனுப்புறதுலேயே குறியா இருப்பானே. பட்டணம் பார்க்கணும்னா சுத்தி பார், திருப்பதிக்கு போகணும்னா போயிட்டு வா, எல்லாத்தையும் பார்த்து விட்ட உடனே விருதுநகருக்கு போய் சேருன்பானே. இந்த வீட்டுக்கு வந்து உங்களை பார்ப்பாரா? 6 மாசத்துக்கு ஒருக்கா வருவான். இப்படி வாசப்படி ஏறி உள்ளே வருவான். சௌக்கியமாம்மா என்று கேட்பான். இப்படியே திரும்பி அப்படியே போய்விடுவான். அவனுக்கு ஏது நேரம்? மாச செலவுக்கு உங்களுக்கு பணம் அனுப்புவாரா? அனுப்புறான். பொட்டிக்கடை தனுஷ்கோடி நாடார் மூலமா தான் பணம் வரும். எவ்வளவு பணம் அனுப்புவாரு? 120 ரூபா. பத்துமா ஐயா? தண்ணி வரியே 13 ரூபா கட்டுறேன். எனக்கு ஒரே மக, அவளுக்கு புருஷன் இறந்து போயிட்டாரு. அவளுக்கு 2 ஆம்பளை புள்ளைங்க. ஒருத்தன் வேலை வெட்டி இல்லாம இருக்கான். தங்கச்சி குடும்பம் குழந்தைன்னு கவனிக்க மாட்டான். தங்கச்சி மவன் தானே, ஒரு வேலை செஞ்சு வைப்பானா? செய்ய மாட்டான் ஐயா. மாசம் அந்த 120 ரூபா தான் கொடுப்பான். அதுக்கு மேல செலவு செய்யக்கூடாதுன்பான். அவங்க அவங்க உழைச்சி பிழைக்கணும்பான். நானும் பேசாம இருந்துடுவேன். அவன் சொல்றதும் நியாயந்தானையா. ரேஷன் வந்தது பாருங்க. அப்போ இங்க வந்திருந்தான். அவனை கேட்டேன், என்னப்பா இருந்த வீட்டிலையும் கேப்ப சாப்பாட்டுல, வந்த வீட்டிலையும் கேப்ப சாப்பாட்டுல, இப்படி கேப்பையும் கம்பியும் போடுறீங்களே, இதை எப்படி சாப்பிட்றது? நெல்லு வாங்கி தரப்படாதான்னு கேட்டேன். நெல்லு பேச்சே பேசாத, ஊருக்கெல்லாம் ஒன்று நமக்கெல்லாம் ஒன்னான்னு கேட்டான். அவன் சொல்றது நியாயந்தானையா. இந்த வீடு எப்ப கட்டினது? என் மகன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கட்டினது இது. எனக்கு 17 வயசுல அவன் பிறந்தான். எனக்கு 25லேயே அவன் தகப்பனாரு இறந்து போனாரு. நிலம் நீச்சல்லாம் இருந்தது. இவன் ஜெயிலில் இருக்கிறப்போ அதெல்லாம் வித்து வித்து செலவழிச்சிட்டேன். இந்த வீடு ஒன்று தான் மிச்சம். சின்ன வயசுல இவனை படிக்க வைக்கணும்னு நான் கொஞ்சமான பாடாப்பட்டேன். ஒரு வாத்தியாரை இட்டு வந்து படிக்க சொன்னேன். ஏன் படிப்பை விட்டுட்டாரா? 8 வரைக்கும் படிச்சான். அப்புறம் மூளைக்கு எட்டலைன்னு விட்டுட்டான். வீட்டிலே தங்க மாட்டான், தலை முழுக வரமாட்டான், பாடா படுத்துவான். கொட்டுற மழையில எங்க போவானோ எங்க திரிவானோ, வலை போட்டு தேடினாலும் அம்புட மாட்டான். சரி, வெயில் அடிச்சா வருவானா? அப்பவும் வரமாட்டான். ஆனா ஒண்ணு, அப்பவும் தலைவலின்னு படுத்ததில்ல, இப்பவும் தலைவலின்னு படுத்ததில்ல. சின்ன பிள்ளையில ரொம்ப அடம் பிடிப்பான். இப்போ எங்க போச்சோ தெரியல அந்த கோபம் எல்லாம். அப்படி இருந்தவனா இவ்வளவு அறிவாளியா ஆயிட்டான்னு எனக்கே அதிசயமா இருக்கு ஐயா. அதோ இருக்கிறாரே முருகன், அவர்தான் அவனுக்கு இவ்வளவு அறிவு கொடுத்திருக்கணும். இதை கூறும்போது அந்த அன்னையின் முகத்தில் பெருமையும் மகிழ்ச்சியும் தாண்டவமாடின. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற வள்ளுவரின் வாக்கு எவ்வளவு மெய்யான வாக்கு. உங்கள் மகன் படிக்கவில்லைத்தான், ஆனாலும் அவர் அறிவாளிக்கிடையே ஒரு சிறந்த அறிவாளியாக விளங்குகிறார். இந்த நாட்டின் உள்ள ஏழை குழந்தைகளுக்கு இலவச கல்வி அளிக்கிறார். ஆமாங்க ஐயா, அவன் என் வயிற்றில் பிறந்த மாணிக்கம். இந்த கையால் அவனை தாலாட்டினேன், சீராட்டினேன். தன் மணிக்கரங்களை பார்த்து மகிழ்ந்த வண்ணம் கூறுகிறார் அந்த அன்னை. நீங்கள் உங்கள் கைகளால் அவரை தாலாட்டினீர்கள். இன்று அவருடைய கைகள் இந்த நாட்டு மக்களையே தாலாட்டுகின்றன. உண்மைதானையா? பிரதமர் நேரு இங்கே வந்திருந்த போது உங்களை பார்த்துவிட்டு போனாராமே, அவர் என்ன சொன்னார்? சிரித்தபடியே மகிழ்ச்சியோடு என் கையை பிடித்து குலுக்கிட்டு ஏதோ சொன்னாரு. என் மகனும் அப்ப பக்கத்துல தான் இருந்தான். நேருஜி என்ன சொன்னார்? அவங்க பாஷை எனக்கு என்ன புரியுதையா? என்னவோ சொன்னாரு. வேற என்ன சொல்லியிருப்பாரு? எல்லாரையும் போல இந்த மகனை பெற்றெடுத்த நீங்க பாக்கியசாலின்னு சொல்லியிருப்பாரு. இத்தகைய மகனை பெற்றெடுத்த நீங்கள் நிஜமாகவே பாக்கியசாலி தான். தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு உத்தமனை பெற்று கொடுத்த தங்களை வணங்குகிறோம் அம்மா. நாங்கள் விடை பெற்று கொள்ளலாமா? மகனை பெற்று இந்த நாட்டுக்கு கொடுத்து விட்டேன். அவன் நீண்ட காலம் இருந்து இந்த நாட்டுக்கு மேலும் மேலும் சேவை செய்துகிட்டு இருக்கணும் என்பது தான் என் ஆசை. அந்த அன்னையின் கண்கள் கலங்கிவிட்டன. ஏன் கண் கலங்குகிறீர்கள்? இந்த மகனை பெற்றதற்கு மகிழ்ச்சி அடையுங்கள். துறவியாகிவிட்ட பட்டினத்தடிகளை அவர் தாய் துறந்து விட்டது போல் நானும் என் மகனை இந்த நாட்டிற்காக துறந்துவிட்டு நிற்கிறேன் என்று கூறினார். தம்முடைய ஒரே தவ புதல்வனை நாட்டிற்காக தியாகம் செய்துவிட்டு தனிமையில் வாழ்வதைக் காட்டிலும் பெரிய சோகம் ஒரு தாய்க்கு வேறென்ன இருக்க முடியும் என்று அந்த பேட்டியில் எழுதியிருந்தார் சாவி.